எப்படி நடக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அம்மா அடியில பிச்சு எடுத்துட்டா. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சு. அவரு வா யாருக்கும் தெரியாம வாடி போயிடலான்னு அப்பவே கூப்பிட்டாரு. பேசாம அப்படியாவது போனேன் இல்ல. அம்மாட்ட இப்ப வாங்கின அடிக்கு அதுவே பரவாயில்ல. தப்பே செய்யாம என்ன அடி.
ஏ குருவம்மா, வெளிய வாடி. உன்னையும் உன் மவளையும் இன்னைக்கு நான் சும்மா விட மாட்டேன். வெளிய வாங்கடி. என்ன எதுக்கு இப்ப என் வீட்டு முன்னாடி வந்து நின்னு கத்திட்டு கிடக்கா? ஆமாம்மா, ஆமா, உனக்கு ஒண்ணுமே தெரியாது. ஒண்ணும் தெரியாத மாதிரி நாடகம் போடு. என் மகன் வாழ்க்கை இப்படி எல்லாரும் சேர்ந்து அழிச்சு விட்டீங்களே. இங்க பாரு பூங்கொடி, என் மகனுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. சும்மா இங்க வந்து நின்னு சண்டை போடாத, வீட்டுக்கு போ. ஆமா, சம்மந்தம் கிடையாது. மாப்பிள்ளை பையன் தான் தெளிவா சொன்னானே, என்ன அவன் காதலிச்சானே. அவன் ஒண்ணும் அப்படி சொல்லல. என் மகளை அவனை விரும்பினதா சொல்லியா. பொண்ணு பார்க்க வரும்போது ஏதோ தப்பா நினைச்சிட்டானா, அவ்வளவுதான். நீ ஒண்ணும் கதை கட்டி விடாத. என்ன பிள்ளைய பத்தி சொன்ன உடனே தாங்க முடியலையா? என் பிள்ளை வாழ்க்கை இப்படி கெட்டு போய் கிடக்கே, எனக்கு எவ்வளவு வேதனையா இருக்கும். இது என்ன முத தடவையா? ரெண்டாவது தடவை உன் மவ என் பிள்ளை வாழ்க்கைய அழிச்சிருக்கா. முதல்ல என் தம்பிய கூட்டிட்டு போய் எவ கூடயே சேர்த்து வச்சுட்டா. இப்போ என் மகளுக்கு பார்த்து வச்ச மாப்பிள்ளைய மயக்கிட்டா. என்ன மனுஷி அவள? கூப்பிட அவளை. இன்னைக்கு விளக்கு மாத்தால அவளை சாத்தாம நான் போக மாட்டேன். ஆமா சாத்துவியே. நீங்களும் விளக்கு மாத்தால சாத்தி இருக்குதான் நாங்க பிள்ளைய பெத்து வச்சிருக்கோம். இந்த பார் பூங்கொடி, மரியாதையா போயிரு. என் பிள்ளைய ஒண்ணும் நான் அப்படியெல்லாம் வளர்க்கல. ஆமாம்மா, நீ ரொம்ப தங்கமா தான் வளர்த்து வச்சிருக்க. நீ வளர்த்த லட்சணம் தான் இன்னைக்கு நல்லா தெரிஞ்சுது. இங்க பாருங்க பொண்ணு தாயக்கா, நான் உங்க மேல மரியாதை வச்சிருக்கேன். இந்த மாதிரிலாம் எங்களை பத்தி பேசாதீங்க. உங்க மகன் தான் கோவத்துல ஏதோ தெரிஞ்சு தெரியாம பேசியா. நீங்களும் அப்படி பேசாதீங்க சொல்லிட்டேன். நாளைக்கு ஒருத்தர் மூஞ்சில ஒருத்தர் முழிக்கணும். உன் முகத்துல இருந்து நான் எதுக்கு முழிக்க போறேன்? என் பேத்தி வாழ்க்கையை கெடுத்திருக்கீங்க. இங்க பாருங்க, எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாதுன்னு சொல்லிட்டேன். என் மாவளுக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்லிட்டா. அந்த பையன் அப்படி நினைச்சிட்டு இருந்ததுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? அக்கா, அம்மா உன்னை அடிச்சிட்டாளோ?
குட்டி சத்தா, ஒன்னும் தெரியாத மாதிரி கேட்காத. நீ எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே இருந்தா.
அடி ரொம்ப பலமா?
நான் கூட நலன் விசாரிக்கிறியோன்னு நினைச்சேன். ஓடி பேர் உதச்சிருவேன்.
அடியா, இரு அம்மாட்ட சொல்லியே.
ஏம்மா தாயே, உனக்கு ஒரு கும்பிடு போமா. வாங்கின அடியே நாலு நாளைக்கு போதும். மறுபடியும் அம்மையை கூப்பிட்டு வெறியாக்கி அடிக்க விட்டுறாத. உன் காலில் வேணாலும் ஒளியே
என்ன, உடு பாப்பா.
அடிங்க பிச்சு விடுவேன். ஓடி போயிரு. சரியான சாத்தா, குட்டி சாத்தா. என் உயிரை வாங்குறதுக்காகவே அம்மா இவ்வளவு பெத்து போட்டிருக்கா. ஆமா, வெளியே ஏதோ சத்தம் கேட்க மாதிரி இருக்கு. யார் இப்படி கத்திட்டு இருக்கா? அம்மா சண்டை போடுற மாதிரியே கேக்குது. என்னன்னு போய் பாப்போம்.
அடிச்சே நிறுத்து. எங்ககிட்டயே நாடகம் போடாத. நீ தான் உன் மாவளை போய் அவனை காதலிச்சுட்டு வான்னு சொல்லி அனுப்பி விட்டுருப்பா. இங்க பாரு பூங்கொடி, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினா அவருக்கு மரியாதை இருக்காது சொல்லிட்டேன்.
ஏம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்கா? சண்டை வேண்டாமா, வீட்டுக்குள்ள வா.
இந்தா வந்துட்டாளே, ஒண்ணும் தெரியாதவ. ஏய், உனக்கு ஒண்ணுமே தெரியாதா? உங்க அம்மா தான் ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்காம நீ அழுது சாதிக்கலாம்னு வந்திருக்கியோ? என் பிள்ளை வாழ்க்கை கெடுக்கணும்னு எத்தனை நாள் திட்டம் போட்டுட்டு இருந்தா? அவ உனக்கு அப்படி என்னதான் அநியாயம் பண்ணா? பாவம் ஒண்ணும் தெரியாத பச்சை மண்ணாவா. அவ வாழ்க்கை அழிக்க நினைச்சிருக்கியே, நீ உருப்படுவியா? போங்கடி, என் மகளுக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு நான் சொல்லிட்டேன். இவளுக்கு ஒண்ணும் தெரியாது. என் மகளுக்கு பார்த்திருக்க மாப்பிள்ளைய வேணும்னே மயக்கிருக்கா. இங்க பாரு, மயக்கிருக்கா கீக்கிருக்கான்னு இப்படிலாம் பேசாத. அப்படிதான் பேசுவேன். உன் மவ மயக்கிருக்கா. ஏய்
அம்மா வேண்டாம்மா,
விடு நெட்டமாரி, இவள உண்டியில நாக்கிறி எனக்கு. எங்க ஆக்கு பாப்போம். தைரியம் நான் என் மேல கைய வச்சு பாரு பாப்போம். அப்ப தெரியும் நான் யாருன்னு.
அம்மா வேண்டாம்மா. அவியதான் ரவுடி மாதிரி வந்து நிக்காம நீ ஏம்மா இப்படி பண்றா?
ஏய், யாரு ரவுடின்னா? வாய் உனக்கு ஜாஸ்திதான். நீ இவ்வளவு பேசும்போது என் மவளும் பேசதான் செய்வா. சரி, ஆத்தாளுக்கு மவளுக்கும் வாய் ஒரே மாதிரி தான் இருக்கு. ஆமா, உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ரொம்ப கம்மியா தான் இருக்கு. வந்துட்டாளுவ. குருவாமா, இங்க பாருங்க, இதுக்கு மேல யாருக்கும் மரியாதைலாம் கொடுக்க முடியாது. மரியாதையா போயிருங்க.
அம்மா உள்ள வாமா.
கைய விடு நீ. வீடு, உன் ஆத்தா யார அடிச்சிருவியா நானும் பாக்க இன்னைக்கு. ரொம்ப தான் துள்ளிக்கிட்டு நிக்கா. அடிச்சிருவியோ? கோவப்பட வேண்டியது நாங்க. நாங்களே வந்து கேட்டுட்டு தான் நிக்கோம். உனக்கு எதுக்கு இவ்வளவு கோவம் வருது? தப்பு செஞ்ச ஆளுக்கு கோவம் தானே வரும். பிள்ளைய ஒழுக்கமா வளர்த்திருக்கணும். அப்படி வளர்க்கலல்ல, பிறகு வரவேட்டெல்லாம் கோவம் தான் பட வேண்டியிருக்கும். என் பிள்ளைய நான் ஒழுங்கா வளர்க்கலையோ? ஆமா, உன் பிள்ளைய தான் நீ ஒழுங்கா வளர்க்கல. எங்க பிள்ளைய நாங்க ஒழுக்கமா தான் வளர்த்திருக்கோம். அதனால தான் நாங்க யார் சொல்லியுமோ அவனுக்கு கழுத்தை நீட்ட தயாரா இருக்கா. உன் மவ என்ன செஞ்சா? என் தம்பியை கூட்டிட்டு போய் எவ கூடயே வாழ வச்சுட்டா. இப்போ என் பிள்ளைக்கு பார்த்திருக்க மாப்பிள்ளைய மயக்கிட்டா. சே, இப்படி ஒரு பிள்ளைய நான் பார்த்ததே இல்ல. என் பிள்ளை என்னதான் உங்களுக்கு அநியாயம் பண்ணிச்சோ தெரியல. அவ வாழ்க்கை கெடுக்க உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? இப்ப சந்தோஷம் தானே, அவ கல்யாணம் நின்னு போச்சு. மாப்பிள்ளை பொண்ணு வேண்டான்னு போயிட்டாரு. உன் மாவளை கூட்டிட்டு கொண்டு போய் அந்த வீட்டுல விடு, நல்லா வாழ்வா. இதுக்கு தானே ஆத்தாள் மாவள ஆசைப்பட்டியே? பூங்கொடி, மரியாதையா பேச சொல்லிட்டேன். எங்களுக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்ல. சம்மந்தம் இல்லையா? சம்மந்தம் இல்ல. நாடகம் போடுறியோ? அடுத்து நீ அந்த வீட்டுக்கு தானே உன் பிள்ளைய கூட்டிட்டு போக போற, எனக்கு நல்லா தெரியும். நடிக்காத. என் மவளை நான் எங்கேயும் கூட்டிட்டு போக மாட்டேன். ஆமா, கூட்டிட்டு போக மாட்டாவ. போற வாசல் வழியா அனுப்பி விடுவாவ. பூங்கொடி, நான் என் பிள்ளைய அப்படி வளர்க்கல. நான் யாருக்கு சொல்லியனா அவனுக்கு தான் அவ கழுத்தை நீட்டுவா. அத மீறி அவ போனா என் பிள்ளையே இல்லைன்னு தலை மூழ்கிடுவேன். பாப்போம் பாப்போம். இதெல்லாம் வெறும் மே பேச்சுக்கு மட்டும்தான் எனக்கும் தெரியும். என் பிள்ளைக்கு நான் பார்த்த மாப்பிள்ளை கூட தான் கல்யாணம் நடக்கும். உன் மகளுக்கு பார்த்திருக்க மாப்பிள்ளை கூட கல்யாணம் நடக்காது. அப்படி நடந்துச்சுன்னா அப்படி நடந்துச்சுன்னா குருவமா குடும்பத்தோட இந்த ஊரை விட்டே போயிருவா. அதுக்கு பிறகு இந்த ஊருக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. எழுதி வச்சுக்க.
அப்படியா? பாப்போம் பாப்போம். ஆமா, ஊரை விட்டு போறதுக்கு தயாரா இருங்க குடும்பத்தோட. போங்கடி, வா போவோம். இதெல்லாம் சும்மா பேச்சுக்குதான். இவளே நேரா கூட்டி கொண்டு போய் பிள்ளை அவ வீட்டுல தான் விட போறா. இது நமக்கு தெரியாதக்கா. அப்படி மட்டும் கூட்டிட்டு போய் விடட்டுமே. நாளைக்கு வந்து இந்த குடிசைக்கு தீ வச்சு விட்டுறேன். அவதான் சொன்னால, என் பிள்ளை அப்படி போச்சுன்னா இந்த ஊர்ல இருக்க மாட்டேனே. பிறகு எதுக்கு இவளுக்கு இந்த வீடு? போகட்டும், அதுக்கு பிறகு நம்ம பாத்துக்கிடுவோம். ஆனா ஒண்ணும் தெரியாத பிள்ளையோட வாழ்க்கை இப்படி கெடுத்துட்டியல அநியாயமா. நல்லாவே இருக்க மாட்டாவ மாமா. பாரு பூமுடி, மரியாதையா போயிரு. இதுக்கு மேல பேசினா மனுஷியா இருக்க மாட்டேன். போங்கடிமா, வா போவோம். இவ மாமா அந்த வீட்டுக்கு போட்டா அதுக்கு பிறகு இவள வச்சுக்கிடுவான். இந்த ஊர்ல இல்லாம துரத்திடுவாமா, வா போவோம். ஆமா, துரத்துவியே துரத்துவியே. என் பிள்ளை போனாதானே துரத்தியதுக்கு. நான் அப்படிப்பட்ட பிள்ளைய வளர்க்கையில.
அம்மா சண்டை வேண்டாமா, உள்ள வா.
கேட்டியா அவ என்ன பேசிட்டு போறான்னு கேட்டியா? எல்லாத்துக்கும் காரணம் நீதான்.
அம்மா
கொள்ளாத, கொன்ன நோண்டிடுவேன். நீ மட்டும் காலை கிளப்பிட்டு அங்க இங்க ஓடாம இருந்திருந்தா இந்த பிரச்சனை நம்மளுக்கு வந்திருக்குமா? இனி அந்த வீட்டுக்கு போனான்னு வச்சுக்க, நம்ம இந்த ஊர்லயே இருக்க முடியாது. அவ என்ன சொல்லிட்டு போனா பாத்தியா? குடிசையே கொளுத்திடுவாளா. அம்மா நல்லபடியா கௌரவமா இந்த ஊருக்குள்ள வாழணும்னு நினைச்சேன்னு வச்சுக்க, மரியாதையா நான் காட்டுற மாப்பிள்ளைக்கு கழுத்தை நீட்டு. இல்ல நாங்க குடும்பத்தோட இந்த ஊரை விட்டே போயிருவோம்னு சொல்லிட்டேன்.
அம்மா.
நான் சொன்னது சொன்னதுதான். இப்ப நான் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் மறந்து எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அதுக்குள்ள பார்த்தா இப்படி ஆகி போச்சு. இதுக்கு மேல யாருமே எங்களை ஏத்துக்கிடவும் மாட்டாங்க, சேர்த்துக்கிடவும் மாட்டாங்க. எந்த நேரத்துலதான் அவர் வாழ்க்கையில நான் போய் நுழைஞ்சேனே தெரியல. ஒரே பிரச்சனைக்கு மேல பிரச்சனையா வருது. பாவம் அவரு, என்னால அவர் தான் ரொம்ப கஷ்டப்படியார். அலமேலு அலமேலு அலமேலு, வாகிதா, நீ அதை எங்க கிட்ட ஒரு வார்த்தை முன்னுக்கிட்டே சொல்லியிருக்க கூடாதா? சாரி டி, சாரி சொன்னா மட்டும் எல்லாம் சரியாயிருமா கீதா? முன்னாடியே எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் அவரை அந்த இடத்துல பேசவே விட்டுருக்க மாட்டேன். ஏன்டி எங்ககிட்ட எதுவுமே சொல்லாம இருந்தீங்க? நெட்ட மாதிரி தாண்டி பயந்துட்டு யார்ட்டையும் சொல்ல வேண்டாம்னா. நெட்ட மாதிரி அப்படின்னு அந்த பயல விரும்புறாளா கீதா? ஆமா அலமேலு, அவரும் அப்படிதான் சொன்னாரு. நெட்ட மாதிரிக்கும் ஆசை இருக்க மாதிரிதான் தெரியுது, நம்ம எப்படியாவது ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிடலாம்னு சொன்னாரு. அப்படியா அலமேலு? ஆமா கீதா, அவர் என்கிட்ட அப்படிதான் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா நாங்க மட்டும் இதை பண்ணுனா அவிய அக்கா காலத்துக்கு அவரை மன்னிக்கவே மாட்டாவ, அவர் கூட பேசவும் மாட்டாவ. அதான் என்ன பண்றதுன்னே புரியல. அவர் எப்படியாவது பேசி நெட்ட மாதிரிக்கு அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவான்னு சொல்லியாரு. ஆனா எனக்கு தான் ஏதோ கஷ்டமா இருக்கு கீதா. அப்படி செஞ்சா அவிய அக்கா அவியல மன்னிப்பாவ்ளா? இல்ல அவிய அம்மா தான் மன்னிப்பாவ்ளா? மன்னிக்கவும் மாட்டாவ, ஏத்துக்கிடவும் மாட்டாவ. அவையிட்ட சொன்னாது அவியலுக்கு புரிய மாட்டேங்கி. பரவாயில்ல, நம்ம நெட்ட மாதிரிக்காக இதை செய்வோம்னு சொல்லியாவ. நீயும் நெட்ட மாதிரியே சேர்ந்து தானே எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிய.
அத நினைச்சிட்டு அவர் அப்படி சொல்லியாரு. ஆனா அவிய அக்காவும் அம்மையும் அவரை ஏத்துக்கிடவே மாட்டாவ. எனக்கு என்ன சொல்றது, யாருக்காக பேசுறதுனே தெரியல கீதா. அலமேலு அழாதவ, உன் வயித்துல இப்ப குழந்தை இருக்கு அலமேலு. நீ இப்படி உட்கார்ந்து கவலைப்பட்டுட்டு இருந்தா குழந்தை எப்படி நல்லா இருக்கும்? நீ சாதாரணமா இரு அலமேலு, எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிடியோம். இல்ல கீதா, ஒரு பக்கம் நெட்ட மாதிரி, இன்னொரு பக்கம் அவரோட குடும்பம். எனக்கு என்ன சொல்றது என்ன செய்யறதுனே தெரியல. அதான் டீ நாங்க பாத்துக்கிடி, நீ கவலைப்படாத. கவலைப்பட்டு உனக்கு ஏதாவது ஆயிரப்போகுது அலமேலு. அவரை நினைச்சாதான் கஷ்டமா இருக்கு கீதா. சரி அலமேலு, நான் நெட்ட மாதிரி கிட்ட பேசியே. வேண்டாம் கீதா, அவரு சொன்னதுதான் சரி. எப்படியாவது நெட்ட மாதிரிக்கும் அந்த பையனுக்குமே கல்யாணத்தை பண்ணி வச்சிருவோம். அதுக்கு பிறகு நடக்கிறத பாத்துக்கலாம். ம் சரி அலமேலு.
நாளைக்கே ஊருக்கு கிளம்பணும்னு அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. நானே கல்யாணம் நின்று போச்சேன்னு சந்தோஷத்துல இருந்தேன். அதுக்குள்ள ஊருக்கு கிளம்பு, வேலையை போய் பாருன்னு சொல்றாங்க. அங்க போனா என்னால நெட்ட மாதிரி எப்படி பார்க்க முடியும், பேச முடியும்? இப்ப என்ன பண்றது? நெட்ட மாதிரி எப்படியாவது பார்த்து பேசணும். எப்படி பார்த்து பேசுறது? அம்மா வேற வெளியே போக கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நாளைக்கு ஊருக்கு கிளம்புறதுக்குள்ள நெட்ட மாதிரி பார்த்து கண்டிப்பா பேசணும். அப்ப என் கூட வாராளா இல்லையான்னு கேட்கணும். அவளுக்காக இந்த கல்யாணத்தையே நிறுத்தியிருக்கேன். எப்படி என் கூட வராம இருப்பா? கண்டிப்பா வருவா. அவ கூட சேர்ந்துதான் நான் ஊருக்கே போவேன்.